அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன் இந்த தொகுப்பில் இன்றைக்கி நம்ம ரிஷபராசியை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்தவரையும் உங்களோட ராசியாதிபதி சுக்கிரன் மாத தொடக்கத்தில் மூன்றாம் இடத்தில் அமர்வு. மூன்றாம் இடத்தில் அமர்வு உங்களோட முயற்சிகள் சார்ந்த தீவிரத்தை அதிகப்படுத்தும், முயற்சிகளை வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரை நீங்கள் முயற்சி பண்ணாத விஷயங்களுக்கு கூட முயற்சி பண்ணக்கூடிய நல்ல ஒரு அதி தீவிரத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் மூன்றில் அமர்வு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தூண்டுதல் அப்படிங்கிற மாதிரி அமையும். சரிங்களா? அதாவது என்ன விஷயத்துக்காக இருக்கட்டும், ஒரு வேலைக்காக இருக்கட்டும், திருமணத்திற்காக இருக்கட்டும், தொழிலுக்காக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்குமே அந்த மூன்றில் அமர்ந்த சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாத தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்தவரையும் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார ஒரு சுமாரான பலன்களும், செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளாக நல்ல ஒரு சுபமான யோக பலன்களும் நடக்க இருக்கிறது. முதல்ல அந்த ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்கு ராசியாதிபதி மூன்றில் அமர்வு நல்ல விஷயந்தான், முயற்சிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ரெண்டாம் இடத்து கிரகம் புதன், சரிங்களா? புத பகவான் நாலாம் இடத்துல அமர்வு, அதாவது ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் இணைவு அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதான். உங்களோட ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்து கிரகமும் ஐந்தாம் இடத்து கிரகமும் அமர்வு பெறுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது உங்களோட ஹெல்த் வைசஸ் பிரச்சனைகள் சரியாகும், வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யோக காலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் அமையும். பொதுவாகவே நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல குரு, தனஸ்தானத்தில் குரு குரு அமர்வு அப்படிங்கிறது மிக உன்னதமான பலன்களை கொடுக்கும். குருவோட பார்வை ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், சரிங்களா? இந்த தொழில், வேலைவாய்ப்புகளில் உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் அமையும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளாக உங்களுக்கு வந்து ஒரு சில காரியங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இழுபறியாகவே இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது. ஏன் ஏன் கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து கிரகம், அதே சமயம் ஏழாம் இடத்து கிரகம் செவ்வாய் ஐந்தில் அமர்ந்து சனி வக்ர சனியோட பார்வை பெறுவதும், செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா சனியை பார்க்குறார். ஸோ இந்த அமர்வு அப்படிங்கிறது ஒரு சில வகையில் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்தும், காரிய தடைகளை ஏற்படுத்தும். இந்த அமர்வு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒரு வகையில் இடையூறு தரக்கூடிய அமைப்பு தான். பொதுவாகவே எப்போ வரையும்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையும், சரிங்களா? அதுக்கப்புறம் கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு மாறிடும், சரிங்களா? ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்து கிரகம் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த யோகங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அமையும். இப்போ திருமணத்திற்கு உண்டான நீங்கள் வரன் பார்க்குறீங்க, திருமணத்திற்கு இது நாள் வரை எனக்கு வரன் அமையலை, திருமணத்திற்கு உண்டான வரன் அமையுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அமையும், சரிங்களா? செப்டம்பர் மாதத்தில் நிச்சயமாக திருமணம் நடந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதே சமயம் ராசிக்கு பத்து பதினோராம் இடங்களில் ராகு சனி நல்ல அமைப்பு தான். தொழில் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு பெரிய அந்தஸ்தான ஒரு லைஃப், தொழிலில் நல்ல பெரிய லாபம் ஈட்டுறது, இதெல்லாமே உங்களுக்கு அந்த செப்டம்பர் மாதத்தில் நிகழும். ஏன்னா குருவோட பார்வையும் ராகு பெறுகிறார். சரிங்களா? பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களோட தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை பெறுவது அப்படிங்கிறது யோகமான காலகட்டமே. சரிங்களா? அதான் தொழில் ரீதியாக. உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், சேலரி சேலரி இன்க்ரிமெண்ட்டு, இல்லை வேறு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறவங்க, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு அப்ராடு போக முயற்சி பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பதினஞ்சாம் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார மிக உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறது நடக்க இருக்கிறது. பொதுவாக செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். நல்ல அமைப்பு தான். செப் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரார். உங்களோட ராசியாதிபதி சிம்மத்துக்கு எப்போ வராரோ அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல். ராசியாதிபதி உங்களோட சுகஸ்தானத்தில் அமர்றது. நாலுல சுக்கிரன் திக்பலம் அடைவார். சரிங்களா? நாலாம் இடத்துல அமர்வு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணும். இப்போ வீடு நீங்கள் பால் காய்ச்சுறீங்க, இப்போ வீடு புதுசாக அதுக்கப்புறம் தான் வாங்கி நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறீங்க, புதிய ஒரு வீட்டுக்கான அஸ்திவாரம் போடுறீங்க, இல்லை வந்து புதிய ஒரு வீடு ஏதோ ஒரு வாங்குறதுக்காக ஒரு முயற்சிகளை எடுக்கிறீங்க. இப்போ வீடோ மனையோ எம்டி லேண்டோ இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான ஏற்ற காலகட்டம் அப்படிங்கிறது செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது. சரிங்களா? ஏன்னா ராசியாதிபதி உங்களை ராசியாதிபதியே நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகி அமர்வு பெறுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகா பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா? அதே சமயம் செப்டம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? செப்டம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை புத பகவான் உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்வு பெற்று பெற்றிருக்கக்கூடிய புத பகவான் ஐந்தாம் இடமான அவரோட ராசியில கன்னியில ஆட்சி உச்சம் பெற்று அமர்வது அப்படிங்கிறது மகா உன்னதமான பலன்களை கொடுக்கும். பொதுவாக தனம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் நல்ல ப்ரொமோஷன், இது நாள் வரை நம்மளுக்கு பண வரவுகள் தடை தாமதப்பட்டிருந்தது அப்படின்னா பண வரவுகளுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே உங்களோட ராசிக்கு கிரக சூழ்நிலைகள் இந்த வருட தொடக்கத்திலேருந்தே நன்றாகவே இருக்கிறது. சரிங்களா? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு தனஸ்தானம், ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு. ராகுவை பார்த்தீங்க அப்படின்னா குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையை பார்க்கறது நல்ல யோக காலம். இதுக்கும் இன்னும் நல்ல இன்னும் ஒரு மிக உயரிய பலன்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கு உரிய கிரகம் புதன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெறுவது அப்படிங்கிறது நல்ல யோக பலன்கள். ப்ளஸ் வகரம் பெறக்கூடிய சனியோட பார்வையும் பெறுகிறார். சனி புதன் சமசப்தம பார்வை, தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் கிடைக்கும் பூர்வ புண்ணியம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியம் நீங்கள் இப்போ இருக்கும் வசிக்கக்கூடிய ஏரியாவில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை உங்களுக்கு பூர்வ புண்ணியம் சார்ந்த தடைகள் தாமதங்கள், குலதெய்வ வழிபாடு தாமத ப தடைப்பட்டிருந்தது அப்படின்னா அதில் நல்ல ஒரு நல்ல ஒரு வழிபாடுகள், நல்ல ஒரு ஆத்மாத்மமான தரிசனம், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து அமையும். சரிங்களா? பொதுவாக ரெண்டாம் இடத்து கிரகம் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறுறது அப்படிங்கிறது நல்ல யோகமே. இந்த ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று, ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று பரம்பரை ஸ்தானங்கள். இந்த நாலு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெறக்கூடிய அமைப்பில் தான் ஒருத்தவங்களுக்கு பண வரவுகளுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாகும். பண வரவுகள் அன்எக்ஸ்பெக்டட் மணிலாம் கூட கிடைக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போய்கிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கிது, ப்ரொமோஷனை தாண்டி உங்களுக்கு ஏதோ கமிஷன் ஏதோ ஒரு வகையில் கம்பெனி மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அமையும். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அப்படி தான், சரிங்களா? தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஒரு ஹைக் வரும் பார்த்தீங்களா? இப்போ நம்ம தொழில் ப ஆவரேஜாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் ஒரு சில காலகட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம சடனாக மேலே தூக்கி விடும். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரையும் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதோட இன்னொரு பலன் என்ன பலன் அப்படின்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன், சரிங்களா, சிம்மத்திலிருந்து சூரியன் கன்னிராசிக்கு வருகிறார், சரிங்களா? ராசிக்கு ஐந்தாவது ராசி கட்டத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட சூரியன் அமர்வு அப்படிங்கிறது இன்னும் நல்ல யோக பலன்கள். புத ஆதித்ய யோகம், உங்களோட புகழ், உங்கள் இப்போ கம்பெனியில் ப்ரொ வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் மூலியமாக நல்ல புகழ் கிடைக்கலாம். சமூகம் சார்ந்த அந்தஸ்து, பண வரவுகள் மூலம் ஒருத்தவங்களுக்கு நல்ல கௌரவம் அந்தஸ்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்மளை பிரபலப்படுத்தி நல்ல ஒரு சமூகம் சார்ந்த அந்தஸ்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னா நம்மளுக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி பதினாறாம் தேதியிலிருந்து நல்ல ஒரு முழுமையான யோக பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். அதே சமயம் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு செவ்வாய்க்கு செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறான்னு சொல்லியிருந்தோம். ஆறாம் இடம் எதிரிஸ்தானம், சரிங்களா? எதிரிஸ்தானத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது நல்ல யோக பலன் தான். முக்கியமாக ரணருண ரோகஸ்தானம், சரிங்களா? இந்த அமைப்பில் செவ்வாய் செவ்வாய் வந்து இயற்கை பாவகிரகங்கள். பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், இயற்கை பாவர்கள் அமரக்கூடிய நல்ல உன்னதமான ஸ்தானம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கடன் நிவர்த்தியில கண்டிப்பாக உண்டு பண்ணுவார். கடன் கடன் இதனால் வரையும் கடன் தொல்லையில் இருக்கீங்க, கடன்லேருந்து எப்படா விடுபட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் நிச்சயமாக கடன் அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப தாராளமாக அமையும். பொதுவாக தன வரவின் மூலம் கடன் நிவர்த்தி, சொத்து சுகம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் வீடு மனை வண்டி வாகனம் அமர்றது, தொழில நல்ல முன்னேற்றம், வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும், சரிங்களா? பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க இந்த செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட போகிறது. ரிஷபராசிக்காரங்க செப்டம்பர் மாதம் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணலாம். பெருமான் வழிபாடு, பெருமாள் அதாவது நாராயண பெருமாள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவது இன்னும் சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம், இந்த மாதிரி வழிபாடுகளை, இந்த மாதிரி ஒரு கோவில் வழிபாடுகளை நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு மகா உன்னதமான பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. குரு தசா புதன் புத்தி சனி தசா புதன் புத்தி, ராகு தசா புதன் புத்தி, சுக்கிர தசா புதன் புத்தி, இல்லை புதன் தசா மற்ற தசா புத்திகள் நடைமுறையில் இருக்கும்போது புதன் உச்சம் பெறுவது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மகா உன்னதமான பலன்களை பெற்றுத்தரும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் தொழிலை எப்படி நாம் நேர்த்தியாக வடிவமைச்சுக்கலாம், வேலை வாய்ப்புகளை நம்ம எப்படி உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவில் தான் அமைஞ்சிருக்குது. சரிங்களா? பொதுவாக ரிஷபராசியை பொறுத்தவரையும் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மேன்மையான பலன்கள் நிச்சயமாக அமையும். அதன் மூலம் நல்ல ஒரு மேன் நல்ல ஒரு வாழ்வியல், உங்களுக்கு தேவையான ஒரு நான்காம் இடம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாமே அமைச்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? நிச்சயமாக அமையும். நான் சொன்ன மேற்கூறிய வழிபாடுகளை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. தடை தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அப்படிங்கிறது அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். எதிர்காலத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து நம்ம பேசுவோம். அது உங்களுக்கு மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சந்தேகத்தை தீர்க்க முயற்சிக்கிறேன்.